ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். கணபதி காப்புடன் தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. பாடல் முப்பத்தி ஆறு. பழைய வினைகள் வலிமை பெற. பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும் போகம் செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உன்தன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும்போகம் செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி ஒளிவெளி ஆகி இருக்கும் உந்தன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. பாடலின் பொருள்: பொருள் செல்வமாகித் திகழ்பவளே, அந்த பொருள் செல்வத்தால் அடையப்படும் போகங்களாகி நிற்பவளே, அந்த போகங்களை அனுபவிக்கும் போது ஏற்படும் மயக்கமாகி திகழ்பவளே, அப்படி மயக்கம் வந்த பின் அதிலிருந்து விடுபடும் வண்ணம் ஏற்படும் தெளிவே, என் மனதில் என்னை வஞ்சிக்கும் மாயை இருள் ஏதுமின்றி திகழும்படி ஒளி வெள்ளமாக உன் அருள் வந்தது. அதன் பெருமையை நான் எப்படி சொல்வது? சொல்லும் வழி அறியேன். தாமரை ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் அம்பிகையே, நல்ல உள்ளத்தை கொண்ட அபிராமி தாயே, நீ பொருளாக இருக்கின்றாய் என்கிறார்கள். பிறகு அப்பொருளால் நுகரப்படும் போகமும் நீயே என்கிறார்கள். பிறகு அப்போகத்தால் ஏற்படுகின்ற மாயையாகவும் இருக்கின்றாய் என்றும் அம்மாயையில் தோன்றி விளங்கும் தெளிவாகவும் விளங்குகின்றாய் என்றும் கூறுகின்றார்கள். இவ்வாறு பல கூறுபாடுகளாக உள்ள நீயே என் மனத்தில் அஞ்ஞான மாயை அகற்றி தூய ஞான ஒளியை ஏற்றி இருக்கின்றாய்.
பரவொளியாய் விளங்கும் அபிராமியே, நின் திருவருளின் மகிமையை உணரமாட்டாது மயங்குகின்றேன். ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. பாடல் முப்பத்தி ஏழு. நவமணிகளை பெற. கைக்கே அணிவது கன்னலும் பூவும், கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை, விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும், எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. கைக்கே அணிவது கன்னலும் பூவும், கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை, விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும், எட்டு திக்கே அணியும் திரு உடையானிடம் சேர்பவளே. பாடலின் பொருள்: நவமணிகளை பெற. நவமணிகள் என்றால் வைரம், மரகதம், நீலம், கோமேதகம், பவளம், மாணிக்கம், முத்து, புட்பராகம், வைடூரியம் ஆகியவைதான் நவமணிகள் ஆகும். பொதுவாக மணிகள் விரைவில் தேயாமல் இருந்தால்தான் சிறந்த நகைகள் செய்ய முடியும். மணிகளின் கடித கடினத்தன்மையை குறிக்க அவற்றுக்கு ஒன்று முதல் பத்து வரை எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அது எந்த அளவுக்கு தேயாம கடினமா இருக்கோ அதை வைத்து அதை ஒன்று முதல் பத்து வரை எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. பாடலின் பொருள்: கைகளுக்கு அணிகலன்களாக நீ அணிந்து கொள்வது கரும்பும் பூக்களும், தாமரை போன்ற திருமேனிக்கு அணிகலன்களாக அணிவது வெண்ணிற முத்து மாலைகள், நல்ல பாம்பின் படம் எடுத்த தலையைப் போல் இருக்கும் இடைக்கு அணிந்து கொள்வது பலவிதமான மாணிக்கங்களால் ஆன மாலைகளும் பட்டுத் துணியும், எட்டு திக்குகளையே திசைகளையே ஆடையாக அணிந்து கொண்டிருக்கும் எல்லா செல்வங்களையும் உடைய ஐஸ்வர்யம் உடையவன் ஈஸ்வரன் சிவபெருமானின் இடப்பாகம் சேர்பவளே. என் அபிராமி அன்னையே, நின் அருட்கரங்களில் அணிவது இனிய கரும்பும் மலர் கொத்துமாகும். தாமரை மலரை போன்ற மேனியில் அணிந்து கொள்வது வெண்மையான நன்முத்து மாலையாகும். கொடிய பாம்பின் படம் போல் உள்ள அல்குலை கொண்ட இடையில் அணிவது பலவித நவமணிகளால் செய்யப்பட்ட மேகலையும் பட்டுமேயாகும். அனைத்து செல்வங்களுக்கும் தலைவனாகிய எம்பெருமான் எட்டு திசைகளையுமே ஆடையாக கொண்டுள்ளான். அப்படிப்பட்ட எம்பிரானின் இடப்பாகத்தில் பொலிந்து தோன்றுகின்றாய் நீ. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. பாடல் முப்பத்தி ஆறு. பழைய வினைகள் வலிமை பெற. பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும் போகம் செய்யும் மருளே, மருளில் வரும் தெருளே, என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதுமின்றி ஒளிவெளி ஆகியிருக்கும் உந்தன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்புயாதனத்து அம்பிகையே. பாடல் முப்பத்தி ஏழு. நவமணிகளை பெற. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும், கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை, விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.